அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சக்தி. இது நம்ம Five Tamil channel. ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த இது முப்பது புல்லட்ல இருபத்தி மூணு புல்லட்கள் உடம்ப கிழிச்சிட்டு வெளியே போகுது. ஏழு புல்லட்கள் உடம்புலயே தங்குது. வரலாற்றுல இப்படி ஒரு பிரதமர் கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நான் யாரை பத்தி சொல்றேன்னா இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பதாம் தேதி நடந்த பொதுக்குழு மீட்டிங்ல இந்திரா காந்தி சொல்றாங்க, நான் அந்த மக்களுக்கு எவ்வளவோ பண்ணிட்டேன், நான் உங்களை விட்டு எப்ப வேணா பிரிஞ்சு போலான்னு சொல்லிட்டு பொதுவா சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு உளவுப்படை சார்புல உங்க பாதுகாப்பு படையில இருக்க சில பேர் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, அவங்கள பணியில இருந்து நீக்கிட்டு இன்னும் பாதுகாப்பை பலப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு உளவுப்படை சொல்றாங்க. இந்திரா காந்தி சிரிச்சுட்டு என் மக்கள் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதியே அந்த பாதுகாப்பு படையில இருந்த ஒருத்தன் முப்பத்தி மூணு புல்லட்டையும் உடம்புல இறக்குறான். ரத்த வெள்ளத்துல ஹாஸ்பிட்டல்ல தூக்கி சேர்க்கிறாங்க. அடுத்த நாள் இந்தியாவே கண்ணீர் மல்க அழுகுது. ஏன்னா இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி இறந்து போறாங்க ரத்த வெள்ளத்துல.